அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம ஈரல் வறுவல் தான் செய்யப்போகிறோம். வாங்க அந்த ஈரல் வறுவல் எப்படி செய்யலாங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேங்கிறதையும் பார்க்கலாம்.
மிளகு ஒரு ஸ்பூன் அளவு, சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு, சோம்பு ஒரு ஸ்பூனும் கால் ஸ்பூனும் சேர்த்துக்கினேன். 1.25 ஸ்பூனு சோம்பு, முழு மல்லி ஒரு ஸ்பூனு, 2 வரமிளகாய், இது எல்லாத்தையும் இதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறேன். இது நம்மளுக்கு வறுபட்டு லைட்டான கோல்டன் கலரில் வரணும், கருக விட்டுறக்கூடாது. வறுபட்டு வந்துச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுக்கிறேன். நம்ம வறுத்த மசால் வந்து ஆறி வந்துடுச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை அப்படியே ஃபஸ்ட்டு வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். பொடி பண்ணி எடுத்துட்டேன். இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த அளவு வந்து இருக்கணும். எடுத்துக்காட்டு ரொம்ப பொடிவாகவும் இல்லாமல் குறை குறை இல்லாமல் ரவை பதத்துக்கு இருக்கணும். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் இப்படி வந்து நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். பார்க்கும்போது தெரியுது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன்.
ப்ரெஷர் குக்கர்னு எடுத்திருக்கேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் நார்மல் குக்கிங் ஆயிலானது 4 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நம்ம சூடேறி வரட்டும்.
எண்ணெய் சூடுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு கலந்துட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு வறுபட்டு லைட்டான கோல்டன் கலரில் வரணும். அதனால் ஃபஸ்ட் இந்த வெங்காயத்தை வறுத்து எடுத்துக்கிறேன். வெங்காயம் வதங்கி கலர் மாதிரி வந்துருச்சு லைட்டாக. இந்த சமயத்தில் நான் வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். கவுச்சி விட அதிகமாக இருக்கும், அதுக்காக தான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போய் இதை ஃபஸ்ட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதங்கி வரட்டும். அந்தளவு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கி வரவுமே நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா இந்த ஈரல் நல்லா கழுவி தண்ணி நீக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 1/2 கிலோ அளவு இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதில் மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் 3/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நான் நல்லா கலந்துட்டுருக்கிறேன். ஏன் மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன் அப்படின்னா, நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா, அதை வரமிளகாயும் போட்டிருக்கோம், அதே மாதிரி அதில் பெப்பர் இருக்குது, அதனால தான். இது கொஞ்ச நேரம் இதை எண்ணெயிலே வதங்கி வரட்டும். அப்போ தான் இதோட கவுச்சி வாசனை போய் நல்லா வரும். அதுக்காக கொஞ்சம் நேரம் இதை இந்த எண்ணெயிலே இது கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். தண்ணி எதுவும் சேர்க்கல பாருங்களேன். அந்த இதுலேருந்து கறியிலேருந்து வந்து தண்ணி வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்த கையோடையே அரை தக்காளி கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் கலந்துருக்கிறேன். கொஞ்சம் நேரம் இது நல்லா வந்து இதில் வெந்து வரட்டும். அதுக்கு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன கப்பில் தான், ஏன்னா இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கனால ஓரளவு வெந்திருக்கும். இது மாதிரி நல்லா வெந்து வரட்டும். ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு 3 விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தெரியுதான்னு தெரியல. ஓகேவா, நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக இது தண்ணியாக இருக்குது, சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஓகேவா, எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு வற்றணும். இதில் இருக்க தண்ணி வந்து வற்றணும். அதனால் அடுப்பை வந்து ஆன் பண்ணி சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறேன். தண்ணி சுண்டி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு தண்ணி சுண்டி வந்துச்சு. நான் மிக்ஸ் பண்ணி காட்டேன். மொதல் இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் சுண்டி கொஞ்சம் கெட்டியாகவும் ஆகிடுச்சு. ஓகேவா, இந்த சமயத்தில் நம்ம வச்சு அரைச்சோம் பார்த்தீங்களா அந்த பவுட்ரு, அதை வந்து இதோட நான் சேர்த்துக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும் அளவு. சேர்த்துட்டு அதையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்துட்டு ரொம்ப நேரம் வந்து இது மசாலா வந்து இது இருக்க வேண்டாம். 2 நிமிஷத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான ஈரல் மசாலா ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
நீங்களும் இந்த ஈரல் மசாலா ரெசிபி உங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.